கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம் தேவனாகிய கர்த்தர் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நாம் முந்தைய பகுதிகளை வாசித்து பார்ப்போமானால் நமக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் உண்டு, நம்மோடு கூட வழக்காடினவர்கள் உண்டு, நம்மோடு போராடினவர்கள் உண்டு. இவைகளையெல்லாம் பார்த்து நாம் ஒருவேளை சோர்ந்து போய் இருப்போமானால் தேவன் சொல்லுகிறார், இந்த நாளிலே நான் உன் வலது கையை பிடித்திருக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே என்று சொல்லுகிறார். எதற்காக நம்முடைய கரத்தை அவர் பிடித்து நடத்துகிறார் என்றால், ஏசாயா 45ஆம் அதிகாரத்திலே அங்கு சொல்லுகிறார், உனக்கு முன்பாய் இருக்கிற கதவுகள் திறக்கும்படியாய் நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன், உன் கட்டுகள் அவிழ்க்கப்படும்படியாய் உன் கரத்தை பிடித்திருக்கிறேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை நேராக்குவேன், உனக்காக வெண்கல கதவுகளை உடைப்பேன், இரும்பு தாழ்பால்களை முறிப்பேன், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுக்கும்படியாகவே உன் கரத்தை பிடித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இத்தனை ஆசீர்வாதங்களையும் அவர் நம்மை பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டதினாலே நமக்கு தருகிறவராயிருக்கிறார். நம்முடைய வலது கரத்தை அவர் உரிமையாய் பிடித்திருக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரராயிருக்கிறோம். நாம் சுதந்திரரானால் நாம் அந்த சுதந்திரத்திற்கு எஜமான்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வலது கரத்தை பிடித்த தேவனை நாமும் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே எகிப்திலிருந்து கொண்டு வரும்படியாக நம்முடைய கரத்தை பிடித்தார் என்று சொல்லி நாம் வாசித்து பார்க்கிறோம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அநேக பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, நம்முடைய பலவீனங்களிலிருந்து தேவன் நம்மை வெளியே கொண்டு வருவதற்காகவே நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறார். ஆகவே நாம் நிமிர்ந்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ராஜாவின் ஜெயகம்பீரம் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, கர்த்தரை நோக்கி மன்றாடினோம், அவர் தூதனை அனுப்பி எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே நம்முடைய கரத்தை பிடித்த தேவனை மறந்து போனதினாலே பயந்து போகிறோம். ஆனால் எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோமோ, மன்றாடுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் அவர் நம்மை விடுவிக்க போதுமானவராகவே இருக்கிறார். அதற்காகத்தான் நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிறார். அங்கு எகிப்திலே நம் இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும் பொழுது ஒருவர் கூட சாகவில்லை. ஆனால் வனாந்தரத்திலே வருகிற வழியிலே அநேகர் மடிந்து போனார்கள், அழிந்து போனார்கள். ஏனென்றால் அவர்களுடைய இருதயம் எகிப்தை நோக்கியே இருந்தது. வெளியிலே கொண்டு வந்த நோக்கத்தை மறந்து போனார்கள். தங்களுடைய இருதயம் எதற்காக தேவன் நம்மை வெளியே கொண்டு வந்தார் என்பதை மறந்து, கரத்தை பிடித்து வெளியே கொண்டு வந்த தேவனை, துணை நிற்கிற தேவனை மறந்து தன்னுடைய ஆகாரத்திற்காக அங்கே எகிப்தை திரும்பி பார்த்தார்கள், கல்லறைக்காக திரும்பி பார்த்தார்கள். எல்லாவற்றிற்கும் எகிப்தையே அவர்கள் திரும்பி பார்த்ததினாலே அங்கு கைவிடப்பட்ட சூழ்நிலை உருவானது. ஆகவே நாம் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடி நம்மை தேவன் பிடித்து வைத்திருக்கிறாரே, எதற்காக அழைத்தார், எதற்காக பிடித்து கொண்டார், நம்மோடு கூட இருக்கிறாரே என்ற உணர்வோடு கூட நாம் எதற்கும் சோர்ந்து போகாதபடி, வலது கரத்தை பிடித்த தேவனை விட்டு விலக நாம் துரிதப்படாதபடி கர்த்தருடைய கரத்திலே அடங்கி நிற்போம். தேவன் நமக்கு துணை நின்று பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாய் தேவ கரத்திலே அர்ப்பணிப்போம். நம்முடைய கரங்களை தேவ கரங்களோடு கூட நாம் இணைத்து கொள்ளுவோம். தேவ சந்திப்பு நமக்குள்ளே நடக்கும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நமக்கு துணை நின்று பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் எப்போதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று ஆசாப் சொன்னது போல கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்முடைய கரத்தை பற்றி கொண்டு நிற்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் பலன் தாங்க. உம்முடைய வலதுகரம் எங்களை பிடித்து தாங்கட்டும், ஏந்தட்டும், வழி நடத்தட்டும், பாதுகாக்கட்டும். சகலவற்றையும் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.